தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தேர்தல் ஆணையத்தை நோக்கி மக்களவை எதிர்க்கட்சி எம்பிகள் பேரணி மேற்கொண்ட நிலையில் தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
வணக்கம்.
உங்களுடைய கருத்து?
ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது, தர்பார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றுவது கிடையாது. இவர்களுக்குன்னு ஒரு சட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முறைகேடுகள் நடத்தி எப்படியும் வென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இந்திய மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். இப்பொழுது தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கைது செய்திருப்பது ஜனநாயக கடமையை ஆற்ற தடுப்பதாகும். ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு அவர்கள் மறுதளிக்கிறார்கள். ஆகவே அவரை கைது செய்து சிறைபிடித்திருக்கிறார்கள். நாங்களும் அதை கண்டித்து இப்பொழுது மறியலில் ஈடுபட இருக்கிறோம். ஆகவே நம்முடைய தேசிய நெஞ்சங்கள், காங்கிரஸை சார்ந்தவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் தலைவர் ராகுல் காந்தியுடைய கைதை கண்டித்து மறியலிலும் ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட இருக்கிறார்கள். ஆகவே இதை யாரும் பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்ற போராடினால் கைது செய்வது எந்த விதத்தில் சரி என்பதைத்தான் இன்று நாங்கள்லாம் கேட்கும் கேள்வி. அதைத்தான் நாட்டு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இந்த சர்வதிகார ஆட்சியை அகற்றும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். நன்றி.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு செல்வ பெருந்தகை.